வாப்பா. அடுத்து கட்டமுட்டை சட்டை முன்னால் வந்து நின்னுப்பா. காலில் வந்துட்டாங்கக்கா. என்னப்பா வேணும் பிள்ளைக்கு?
மாப்பிள்ளை வேலையில் இருந்தார். ரெண்டு வேலையும்
அவருக்கு டைம் வந்து ஜனவரி 27ஆம் தேதி வரை இருக்குது. அதுக்கு பிறகு வேலை சம்பந்தமான விஷயம் உயர்வடையும். கடன்படாமல் காப்பாற்றி வெற்றியாக்கி தரேன். உடல்நிலையில் ஒருத்தருக்கு கொஞ்சம் குறைபாடுகள் இருக்கும், அதையும் சரி பண்ணி ஜெயிச்சு தரேன். இந்த அப்படி
அந்த மூட்டு வலி ரொம்ப இதாக.
அடுத்த உத்தரவில் அதை சரி பண்ணிடுவோம். மகிழ்ச்சி அடைவீர். வருக மகளே.
இந்த கோயம்புத்தூர் பக்கம் திருப்பூர் பக்கம் வேலை வர்ற மாதிரி
கிடைச்சிருவோம், கிடைக்க வைப்போம்.
சென்னையில் இருக்காங்க.
எஸ், கால் வந்துட்டு வரலாம். என்னப்பா வேணும்? கால் வந்துட்டு வரலாம். உன்னை வழக்கிலிருந்து ஜெயிக்க வச்சு தந்தா போதுமா? வேற என்ன வேணும்? அந்த செய்வனை கோளாறுகளை நீக்கி தெளிவு பண்ணி தாரேன். தாயார் நலம் காப்பேன். வெற்றி உண்டு மகனே. அடுத்து என் மனைவியினுடைய மனதை சீர்திருத்தணும், என் பிள்ளைகளை வழி நடத்தணும். பப்ஸ் வாங்கி பிறகு தரணும். இன்னொரு தரம் கால் வந்துட்டு வாங்க. உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். நட்பு போல் பழகி நயவஞ்சனை செய்து உன் மனைவி மக்களை திசை திருப்பி உனக்கு பகையாக மாற்றி விட்டார்கள். அது மட்டுமன்றி அல்லாமல் அவசியமில்லாமல் வழக்குகளை சந்தித்து வாழ்வதே தவறு என்று நினைத்து உள்ளத்துக்குள் வெந்து கொண்டிருக்கிறாய் ஒவ்வொரு நாளும். கால் வந்துட்டு வா. ஆனாலும் உன் மனதிலே ஒரு சின்ன ஐயப்பாடு, என் மனைவியின் குற்றமா அல்லது மற்றவர் குற்றமா? மற்றவர் குற்றம் இருந்தாலும் மனைவி மனம் திரும்பியது தவறுதானே என்பது உன் கருத்து. அவள் உள்ள இனி திரும்பாமலும் நீ வருந்தாமலும் காப்பாற்றினா போதுமில்ல. கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு இந்தாப்பா
சாமி, குலதெய்வம் 3 விளக்கத்தான் எங்கே இருக்குது,
ஜெயிக்க வச்சு தாரேன். குலதெய்வத்தை துணைக்கு வர வைக்கிறேன். இந்தா
எங்கே இருக்குதுன்னே தெரியலைங்க சாமி. என்ன சாமின்னே தெரியலைங்க. என்ன குலதெய்வம்னே தெரியலைங்க.
உங்களுக்கா காளியாத்தா.
ஆமாங்க.
கருப்பசாமிக்கு பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யாரு? அங்கே கால் வந்துட்டு வாங்க. யார் வேறு? அவர் வேறு, நீங்கள் வேறு. யாருக்கு என்ன வேண்டும் அண்ணா அவர்களே?
பையனுக்கு படிச்சுட்டே இருந்தது, நல்லா படிச்சுட்டாங்க சாமி. எந்த ஃபாரின் போனால் இப்போ தடங்கள் ஏற்பட்டுட்டே இருக்குது சாமி.
கண்ணை மூடுங்க. முதுகெலும்பில் ஒரு பக்கம் வலி இருக்கும், இருக்கா? பையனுக்கு கால நேரங்கள் தோன்றி பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதிக்குள்பட வெளிநாடு பயணம் நடக்கும். கோடியான சம்பாத்தியங்கள் கிடைக்கும். இருக்கிற தடையை நீக்கி வெற்றியாக்கி தரேன். கால் ஒன்று வரலாம், வரலாம். அமாவாசைக்கு என்னை வந்து பார்க்க,
தொழில் தடங்கள் ரொம்ப.
அமாவாசைக்கு என்னை வந்து பார்க்க. கால் ஒன்று அங்கே கோயம்புத்தூரா உங்களுக்கு? இல்லையே. கோயம்புத்தூர் எந்த இடம்?
கோயம்புத்தூர்லேருந்து தொண்டாமுத்தூர் உள்ள பக்கம்.
பேரூர். பெரிய சிவாலயம் இருக்குதே, அந்த பகுதி தானே? உட்காருங்க.
உட்கார முடியும் சாமி.
உட்கார முடியாதா?
கால் ரெண்டு காலும்
சேர் போடட்டுமாப்பா? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா.
ஹேமந்த் ஜெயக்குமார்
செல்லெல்லாம் நல்ல பெரிய செல்லாக வாங்கி கொடுக்க வேண்டாமா பிள்ளைங்களுக்கு? வாங்கி கொடுக்க வேண்டியதானே?
வாங்கி வச்சுட்டு தான் இருக்கிறாங்க சாமி. கல்யாணம் பண்ணுறதுக்கு நாம சொல்கிற மாதிரி
உன் பொண்ணுடைய மனோபக்குவத்தை மாற்றணும். செல்லுன்னு ஒரு சொன்னனே, அந்த சொல்லுக்கு விளக்கம் உனக்கு தெரியுதா? தெரியுதா தெரியலையா?
தெரிஞ்சு
நீ நினைக்கிற மாப்பிள்ளைக்கு உன் பிள்ளைய மனதை திருப்பி கொண்டு வரணும்னு இப்போ கஷ்டப்படுறிய.
அது
அதுக்கு நீ வாங்கி கொடுத்த செல்லு தான் காரணம். பே உள்ள காலில் வந்துட்டு வா. பேங்கு
இப்போ செல் இல்லாமல் பிள்ளைங்க யாரும் சாமி இருக்காங்க.
சொல்லாதே யாரும் கேட்டால் விஷயத்தை எல்லோரும் தாங்க மாட்டார். மனதை மாற்றி தாரேன். 3 முறை என்னைய பார். வா பக்கத்தில்.
பணம் வாங்கிட்டு 30 லட்சத்துக்கு பணத்தை வாங்கிட்டு ஒரு பைசா இப்போ கொடுக்க மாட்டேன். எனக்கு கோர்ட்டில் கேஸ் போட்டு கூட அதை
வெற்றியாக்கி தாரேன். அமாவாசைக்கு என்னை வந்து பார். வாமா கால் வந்துட்டு வாமா. அடுத்து எல்லாம் ஒரே நாளில் உனக்கு பச்சலி பச்சலி பார்க்க, பச்சலி பச்சலி பர்ஸை வாங்கிக்காங்க ஏக்கா. அடுத்த பைசில் ஈரோடு, அடுத்த பைசில் தாராபுரம்.
ஈரோடு பக்தர் வாங்க, தாராபுரம் பக்தர் வாங்க.
தாயே கருமாரி அம்மா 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 அம்மா. என்னம்மா என்னம்மா வேணும்? மாரியம்மா எங்கம்மா இருக்கா? பக்கத்தில் இருக்காளா? வா பக்கத்தில் வா வா. என்ன வேணும் உனக்கு சொல்லு, என்ன வேணும்?
விடல.
கண்ண மூடு, கண்ண மூடுமா. திருப்பி கொண்டு வரணுங்கிறியா அல்லது என்ன செய்யணும்?
அந்த பொருளை விட்டுறணும். ஆனா அந்த பிள்ளை விடுற மாதிரி இல்லை சாமி.
அந்த பிள்ளையை விட்டு அவன் பிரிய மாட்டான். அவன் ரொம்ப பிரியத்தோடு இருக்கா. கேட்டியா? நிறைய பணம் நகையெல்லாம் வாங்கி கொடுத்து உரிமையாக்கிட்டான். ஆனால் அவளை பிரிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் மகளே. கருப்பசாமி நினச்சா பிரிக்க முடியாதா அப்படின்னு கேட்ப.
முடியும் சாமி.
முடியும். அவள் இதே மாதிரி காக்கா, அவனை இப்போ புருஷனாக்கிக்கிட்டேன், என்னை விட்டு பிரியாமல் பார்த்துக்காங்க கருப்பசாமின்னு என்னைய காக்கா. நான் என்ன செய்ய?
என்ன போக சொல்றாங்க வெளியில.
இந்தா, நீ வெளியே போக மாட்டாய். இனிமையான வாழ்வு உனக்கு தொடங்கும், வெற்றி உண்டு.
என் பையன் சாமி, ஒரு பையன் இருக்கிறான். எனக்கு உடல்நிலையும் சரியில்லை. என் பையன்.
உன் பையனுக்கு நல்ல வாழ்க்கையும் வேலையும் தருவேன். வெற்றியான வாழ்வு பிறகும். கண்ணீர் இல்லாமல் கலங்காமல் செல். கருப்பசாமிக்கு ஈரோடு வாப்பா. ஈரோடு ஈரோடு ஈரோடு, காவி வேட்டி ஈரோடு, மஞ்ச வேட்டி ஈரோடு பிறவு, காவி வேட்டி ஈரோடு முதல்ல. கோபிச்செட்டிப்பாளையம் ஈரோடு பகுதியா? ஷபாஷ் வாப்பா. நம்ம ஊர் பக்கம் வரமாட்டேங்குன்னு ஒரு பையன் ஏறிட்டு கிடக்க மாட்டேங்களா? கருப்பா கருப்பசாமி என்ன வேண்டும்?
தொழில் அமைச்சு கொடுக்கணும். கடன் பிரச்சனை.
கண்ணை மூடு. இந்தா, தை மாதத்துலேருந்து தொழில் தொடங்கும், பணம் கிடைக்கும்.
எனக்கு ஒரு கடை கூப்பிட்ருக்குறாங்க. கடை பேசி ஓப்பன் பண்ணுறேன்.
செல்லலாம், பகுதி நிறைய கிடைக்கும். போயிட்டு வா.
அது இன்னொரு கடை பார்த்துருக்குறேன், அதை வைக்கட்டுங்களா?
முடியும், சந்தோஷமா இரு.
கூப்பிட்டாங்க.
தையிலிருந்து தொழில் பார்ப்பாய். என் பெயரை போடுவேன், என் படத்தை போடுவேன், நடக்கும்.
இப்போ ஆரம்பிக்கலாங்களா?
போயிட்டு வா.
கார்த்திகை ஆரம்பிக்கட்டுங்களா?
வேண்டாம், தை மாதம் பொறுத்து இருந்து பார்.
வீட்டில் உடம்பு சரியில்லை, பையனுக்கு.
அடுத்து பேசுவாங்க, உத்தரவு அவ்வளோதான். அடுத்து ஈரோடு வாப்பா. பிள்ளையை பற்றி காட்டு வந்தையா? கால் ஒன்று ராஜா. அடுத்து கோபிச்செட்டிப்பாளையம் கல்யாணத்தை பற்றி காட்டு வந்தவன் வாடா தம்பி. தாராபுரம் ஏரியா, தாராபுரம் வந்து முன்னால் இல்லையா? எங்கே போய்விடும் காலம் அது உன்னையும் வாழ வைக்கும். என்ன செய்யணும் பிள்ளைக்கு? என்ன செய்யணும்?
ஏய், கேட்க மாட்டேங்கிறாங்க. வீட்டில் தான் ஒரே பிரச்சனை, கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது.
பிள்ளைய கொஞ்ச நாள் விட்டு போடுறா, ஒரு 60 நாளைக்கு கண்டுக்கிடாத. என்ன இந்தா உன் கடனை தீர்த்து தரேன், தொழில் வளமாக்கி தரேன், கடன் படாமல் காப்பாற்றுறேன். அப்படி பக்கத்தில் வா மகளே, வா.
அது போதுங்க.
இந்தா நல்லா இருக்கு. திருமணம் கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு.
தை மாதம் வரை பொறுமையாக இருடா, இன்னும் 2 ஜாதகத்தை வர வைக்க. இப்போ வந்திருக்க ஜாதகத்தில் ஜீன் கோளாறு இருக்குது, புரியுது? அதனால் பிறக்கிற பிள்ளை மனப்பக்குவம் இல்லாமல் மரபணுக்கள் சரியில்லாமல் பிறந்துருச்சுன்னா நீ பாதிக்கப்பட்டுருவ. வேண்டாம், கால் வந்துட்டு வா. மெய்ஞானத்தோடும் விஞ்ஞானத்தோடும் நாம் சொல்லுகிறோம். இந்தா இன்னும் 2 ஜாதகம் வரும், என்னைய பார்க்கவா, அடிச்சு தரேன், ஜம்முன்னு முடிச்சு வைக்கிறேன், போயிட்டு வா. கூட்டு வரணும், அதுக்கு வேண்டிய வழி பண்ணி தருவேன், போயிட்டு வா. பெரியவரே கால் வந்துட்டு வரோம் ஐயா. வர்றான். என்ன கருப்புசாமி? ஆமாம், இவருக்கு எங்கன்னு கேட்கணும். பிள்ளையார் வர்றாரு. எந்த ஊர் உங்களுக்கு?
5 ஈரோடு.
அஞ்சுப்பாளையம், 5 ரோடு.
ஈரோடு ஈரோடு
5 ரோடு. விநாயகர் கோயில் எங்கே இருக்குது? பிள்ளையார் கோயில்.
பக்கமாக இருக்குது.
சரி, மாரியம்மன்
அது 1 கிலோமீட்டர் தூரம்.
கால் வந்துட்டு வாங்க. என்னப்பா வேணும்?
குடும்பத்தில் கொஞ்சம் குடும்பம் கொஞ்சம் எல்லாம் பிரித்து இருக்குதுங்க சார்.
3 மாதத்துக்கு பிறகு தான் குடும்பத்தில் அமைதியும் ஒற்றுமையும் கிடைக்கும். பொறுமையாயிரு, எல்லாம் நடக்கும். யாருடைய கோளாறும் நடக்கிறது கிரக கோளாறு. தாராபுரம்
கொடுக்கல் வாங்கினது எல்லாமே சண்டையாக இருக்குது.
பணம் தந்திருக்கேன், கிடச்சிரும். எஸ். அடுத்த பைசில் விழுப்புரம். என்னப்பா வேணும்? சாமி, வயத்துக்குள்ள குடலெல்லாம் ஒரு பக்கம் ஏறி கிடுதப்பா, வயிறு ஏத்துனது மாதிரி பிரச்சனை இருக்குதப்பா. யாவ் யாவுன்னு ஏப்பா வருது, கால் வந்துட்டு வா. விழுப்புரமா வரலாம். இந்தா இதிலிருந்து 3வது முறை பார்க்கும் பொழுது உன் உடலில் ஒரு நோயும் இருக்காது, செய்வனையும் இருக்காது, வைவனையும் இருக்காது, வெற்றியாகும். வேறு என்ன வேணும்? சந்தோஷமா இரு மகனே, போயிட்டு வா. விழுப்புரம் பெண்ணடியாள், இஸ்லாமிய பெண்ணடியாள்.